இன்னைக்கு நான் எதுவும் கெட்ட வார்த்தை பேசலை. ஒரு கொம்பு அறுத்து எடுத்துட்டாங்க, அதனால் ஒரே ஒரு கொம்பு தான் இருக்குது. ஆக்சுவலாக நான் வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஒரு one year I want to take a sabbatical leave on the stage, from the stage or whatever fuck it is. But ஆனால் மூணு பேருக்காக இந்த மேடையில் வர வேண்டியிருந்துச்சு. ஒன்று வந்து நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அகோரம் சாரோட. He never behaved as a producer. He behaved as my father actually. He loved my film. He loved every process of my film making. அந்த படம் பெருசாக அவருக்கு வந்து ஒரு பிரேக் ஈவன் தான் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். பட் என்ன சொல்லுவார், என்னுடைய கம்பெனியில் எடுத்த பெஸ்ட்டு படம்னு சொல்லுவார். ஸோ அவருடைய அன்புக்காக இந்த படம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அவருக்கு. அவர் வந்து ஒரு மிடாஸ் டச் மாதிரி, whatever he touches it will be a hit film. அந்த மிடாஸ் டச்லேருந்து ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காரு, இந்த எக்ஸ்ட்ராடனரி சில்ட்ரன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஜில் இந்த ரெண்டு குழந்தைங்க ஒர்க் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட everyday they come to spot, வந்து பார்த்து ஒரு எயிட் ஹவர்ஸ் உட்காந்து என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு, the support they gave for the encouragement to the அஸ்வத்தோ இல்லை எல்லாருக்குமே ஃபென்டாபுலஸ். அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். அப்பா உங்கள்கிட்ட கூப்பிட்டு போயிருக்காரு, நிச்சயமாக நீங்கள் நல்ல படங்கள் எடுப்பீங்க, என்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து பிரதீப், டே கடைசியில் வரேன்டா உனக்கு. பிரதீப் வந்து ஒரு ஒரு ப்ரூஸ்லி அவன் ஆக்சுவலாக. இன்னும் அவன் எதுவும் ஃபைட் படம் பண்ணலை, ஒரு வேளை என்கிட்ட பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவில் வந்து ஒரு யங் ஸ்டாரை நான் பார்த்தேன் ஆக்சுவலாக, ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார் ஆக்சுவலி. அது வந்து லக்காலையோ யார் பின்னால் இருந்து புஷ் பண்ணியோ அப்படிலாம் வரல. He sweat his ass up actually. He came out with a bang. And next படம் பிக்கெஸ்ட் பிக் பேங். அதுக்கப்புறம் ஆக்டராக இந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிபிளாக நான் பார்க்குறேன். நான் அவன் அவனுக்கு நான் தான் ஆன்டகானிஸ்ட், நான் தான் வில்லன் இந்த படத்தில் அவனுக்கு. அதான் நல்ல வில்லன் ஆக்சுவலாக.
ஸோ அவன் எனக்கும் அவனுக்கும் நாங்கள் நிறைய சீன்ஸ் வரும்போது நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணி பேசுவோம். Is most dedicated artist அவன். ஆக்சுவலாக ஒரு வெரி டைரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட். இன்னைக்கு இருக்க நிறைய ஆக்டர்ஸ் இந்த மாதிரி கிடையாது. ஒரு கிளாப் பண்ணுவோமா? நான் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். ஒரு டைரக்டராக எனக்கு தெரியும், not that many people are very director friendly actors. ஒரு நாலு படம் வந்தோடனே ஈகோ வந்துடும். அப்புறம் ரசிகர் மன்ற தலைவர்கள் பாலெல்லாம் ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் உயரமே ஆகாமல் ரெண்டு அடி வளர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நுனிநாக்கு ஆங்கிலம். அப்புறம் இரநூறு பேர் பின்னாடி வருவாங்க, எதுக்கு வராங்கன்னு தெரில. Then they forget actually. But on the ஸ்பாட்டில் மோஸ்ட் ஹம்பிளஸ்ட் ஆக்டராக நான் வந்து நான் அவனை பார்த்தேன். என் தம்பி இருக்கான் விஜய் சேதுபதி. அது இந்த இடத்துல பேசக்கூடாது, நான் ட்ரெயினில் பேசிக்கிறேன். அவன் ரொம்ப ரொம்ப ஹம்பிளாக. இப்போ வேற யாராவது பெரிய ஆளை சொன்னால் சொல்லுவாங்க உடனே, அடுத்த படத்துக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக பேசுகிறாங்க. ஒரு வெங்காயமே வேணாம், அதே பிரதீப் எனக்கு படம்லாம் கொடுக்க வேண்டாம். ஒரு கேரக்டரை ஆக்டர் ப்ரிப்பேர்ஸ் அப்படிம்பாரு ஸ்டானிஸ்லாஸ்கி. அது படிச்சிருக்காருன்னு தெரியல, நான் படிச்சிருக்கேன். பட் ஆனால் அவன் வந்து very few books he has read on film making, like Save the Cat அந்த மாதிரி ரெண்டு மூணுல. So he is so meticulous about his character. அவன் dialogue, it was very astounding to be with him actually. எனக்கு இந்த ஒரு சின்ன ஏஜில் இவ்வளோ ரசிகர்களை வந்து அவன் எப்படி, நான் நிறைய அவனை பற்றி அசிஸ்டன்ஸ் எங்கள் அசிஸ்டன்ஸ்லாம் பேசியிருக்கேன் ஆக்சுவலி. நான் சொல்லும்போது அசிஸ்டன்ஸ் நம்ப மாட்டாங்க அசிஸ்டன்ஸ், ஏன்னா அசிஸ்டன்ஸ் என்னை விட திமிரு பிடிச்சவங்க. அவன் இல்லைடா அவன் ரொம்ப பிரைட் ஃபெல்லோடா, அவனுக்கு ரொம்ப இருக்கு சார். என்ன சார் சொன்னான், என்ன பெரிய வெங்காயமா சார் அப்படிமா. இல்லைடா வெங்காயம் தான் அவன். அவன் வந்து அவனோட டெடிக்கேஷன் நான் பார்த்தேன். அப்புறம் ஒரு ஒரு எக்ஸாட்டிக் சென்சிபிலிட்டி அவன்கிட்ட இருக்கு. ஒரு சென்சிபிலிட்டி, ஒரு மாதிரி சென்சிபிலிட்டி அது அதை வந்து அவன் டெவலப் பண்ணியிருக்கான். I think is going to scale heights. அவன் கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தம்பியோட ஒரு நாள் அவன் கூட ஒர்க் பண்ணேன். ஸோ I think நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம் நிறையா அஸ் அன் ஆக்டராக. சூப்பர்டா, பியூட்டிஃபுல்டா, லவ் you. உனக்கு நீ இரநூறு வருஷம் வாழணும். நீ ரொம்ப நல்ல பையன். இதே மாதிரி இருக்கா இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கா. உனக்கு வெற்றிகள் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும் உனக்கு ஆக்சுவலாக. I know that you are very good hearted fellow actually. I know it's very very rare in cinema actually. I would understand. Then Ashwath, Ashwath வந்து very terrible director to work with actually. ஏன்னா அஸ்வத் வந்து ரெண்டு விதமாக அட்வைஸ். அஸ்வத் வந்து எப்படின்னா வந்து ஸ்பாட்டில் இருக்கும்போது ரொம்ப டிக்டோட்டரியலாக இருப்பான். அதாவது வந்து ஒரு டயலாக் பேசும்போது கூட கூட நானும் பிரதீப் நம்ம கேலி பண்ணிப்போம். பிரதீப் லைட்டாக மிஸ் பண்ணுவான். உடனே வந்து இல்லை, அப்படி பேசக்கூடாது, இப்படி பேசு, இந்த வார்த்தையை இங்கே பேசு அப்படிமா. அப்புறம் நடக்கும்போது ஒரு ஸ்டெப் விட்டு ரெண்டு ஸ்டெப் இப்படி போகக்கூடாது, ஒரே ஸ்டெப் தான் அப்படி. நாங்கள் ரெண்டு சிரிச்சுப்போம் ஆக்சுவலாக. பட் நாங்கள் ரெண்டு பேரும் டேரக்டர்ஸ், எங்களுக்கு தெரியும். நாங்கள் இருக்கும்போது நாங்கள் அப்படி தான் இருப்போம். ஸோ ஒரு டேரக்டர் அப்படி தான் இருப்போம். நடிகராக இருக்கும்போது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. டேரக்டராக இருக்கும்போது அந்த ப்ராசஸ் வந்து we cannot enjoy, but we have to understand actually. So such a hard working, very smartest guy. ரொம்ப சிம்பிளாக அந்த படம் ஹிட் ஆகும். படம் பெரிய ரொம்ப எகிரி குச்செல்லாம் அப்படிலாம் பண்ணணும்னு இல்லை, ரொம்ப சாதாரணமாக அந்த படம் ஹிட் ஆகும். ஏன்னா இந்த படத்தில் ஒரு அழகான மாரல் சொல்லியிருக்கான். ஒரு மாரல், அதாவது இந்த காலத்துல இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய, இந்த காலத்துக்கு இளைஞர்களுக்கு சொல் எப்படி சொல்லணுமோ அந்த மெத்தட்ல ஒரு மாரல் சொல்லியிருக்கான். So it's a story, it is not a simple story, it's a deeply ingrained in morality. எனக்கு அதனால தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு காலேஜ் பையன் வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படின்றத அவன் அனுபவத்தை வச்சு வீவ் பண்ணி சொல்லியிருக்கான். So it is a very very important film. சொன்ன விதம் வந்து ரொம்ப ஹாப்பியாக, என்னைய மாதிரி சீரியஸாக சொல்ல மாட்டான். எனக்கு வந்து இப்போ நான் வந்து ஒரு லஞ்ச் சாப்பிட்டேன்னா அட்லீஸ்ட் ஒரு தலையாவது அந்த லஞ்ச் பாக்ஸ் மேலே இருக்கணும், இல்லைன்னா லஞ்ச் சாப்பிட்ட மாதிரி இருக்காது. பட் அவன் ரொம்ப கூலாக நிறைய பெண்கள்லாம் வச்சு ரொம்ப ஹாப்பியாக சொல்லியிருக்கான். It's a methodology, different methodology, but is a very very meticulous director. Direct பண்ணும்போது நிறைய டேக்ஸ் வாங்குவான். அதுதான் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் டப்பிங்கில் போயிட்டு அப்பா ஃப்ரீயாக போனேன்னா டைரக்ஷனோட டப்பிங்கில் நிறைய டேக் எடுத்தான். நான் வந்து ஒரு நாலு டிஸ்பிளேஸ்மெண்ட், ஒரு நிறைய ஊர்கள், காரைக்குடி, திண்டுக்கல், மதுரை, மெட்ராஸ், யூரோப்லாம் நிறைய போயிட்டு வந்திருக்கேன்னா, ஆனால் அவன் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிக் கொடுப்பான். சார் இங்கே வாங்க அப்படின்றத இங்கே வாங்கன்னு சொல்லுவேன். நான் சொல்லுவேன் இங்கே வாங்க, இல்லை சார் அப்படி சொல்லக்கூடாது, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லுவேன் சார். எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸே புரியாது. கடைசியில் அவன் சொல்ல சொல்ல நான் திருப்பி திருப்பி மீட் பண்ணி அவன் சொன்ன மாதிரி இங்கே வாங்க அப்படின்னு ஆக்சுவலாக அந்த அளவுக்கு மெட்டிகுலஸ். இது ஏன் சொல்ல வரேன்னா, see these are all strengths. இதை ஏன் நான் ஹைலைட் பண்ணி பேசுனா, these are all strength. நீ கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்கணும். You going to scale heights again. But என்னன்னா நான் என்ன சொல்றேன்னா, அடுத்து வந்து அடுத்து உடனே இன்னொரு ஜாக்பாட் அடிச்சிட்டேன், சிம்புக்கு படம் பண்ணிட்டேன். My advice, ஏன்னா ஏன் சொல்கிறேன் அட்வைஸ் சொல்கிறேன்னா, என்னுடைய நிறைய லெக்சர்ஸ் வந்திருக்கான். அது வந்து ரொம்ப ஹம்பிளாக எனக்கு சொல்லியிருக்கான். உங்கள் இன்டர்வியூஸ், உங்களுடைய லெக்சர்ஸ்லாம் நான் கண்டினியூஸாக வந்து பார்ப்பேன் சார், பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸாக சொன்னான். நான் என்ன பண்ண சொல்கிறேன்னா, இப்போ you are very very talented man. The stories which you are telling is to next steps. ஆனால் I want you to have a big leap into an extraordinary storytelling because you have to live up to that. You have a greater talent. You please understand that. அவனுக்கு ஒரு பெரிய கிளாப்ஸ் கொடுங்க. இந்த படம் ஹிட், வெற்றி படம், அடுத்த படமும் வெற்றி படமாக தான் இருக்கும். ரொம்ப சென்சிபிளாக ஒர்க் பண்ணுறான், ரொம்ப சென்சிபிளாக ஒர்க் பண்ணுறான். இதை நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து புரிஞ்சுக்கணும். அவன் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கராக இருந்து ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு கிராஜுவேட் படிச்சுட்டு வந்து சினிமா மேலே பேஷனாக இருந்துட்டு ரொம்ப அழகாக எப்படி கதை சொல்லணும்னு சொல்லியிருக்கான். ஆக்சுவலாக நாங்கள் ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு வந்து ஆறு பதில் வச்சுருக்கோம் ஒவ்வொரு கேள்விக்கு. So it is so beautiful to work with him. வேற என்ன பேசுறது, ஒரு கான்ட்ரவர்சிலாம் பேசுறதுக்கு எனக்கு டைமும் இல்லை, நான் சீக்கிரமாக போகிறேன்.
பேட் கேர்ள்னு ஒரு படம் வரவே இல்லை. அதை வந்து அமுக்கி அமுக்கிட்டோம். அதுக்கு பல காரணம் சொல்லிட்டோம். அந்த பேட் கேர்ள் எடுத்தது ஒரு பெண். அது பல காரணங்கள் இருக்கலாம். அதுக்கு போராட வேண்டிய காரணம், அதுக்கு வந்து எல்லாமே சொல்லலாம். ஆனால் ஒரு பெண் எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வெளியே வர விடாம, ட்ரைலர் வந்ததுனால அந்த படத்தை கீழே போட்டு அமுக்கிறது வந்து it is so unfair, it is so unfair. இங்கே நம்ம ஒரு நல்ல படத்துக்காக உட்காந்து, ஜாலியான படத்துக்காக எல்லாரும் கை தட்டுறோம். ஒரு பெண் உள்ளே உட்காந்து கலங்கிக்கிட்டே உட்காந்துருக்கா. எனக்கு அது மனசாட்சியை உறுத்துது. So I just want to talk about this, I want to record this. So சினிமாவில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து ஈவன் பொலிட்டிஷியனோட பேசி அதை கட் பண்ண வேண்டிய கட் பண்ண வேண்டிய இடத்த கட் பண்ணி சென்சார் பண்ணி அந்த படத்தை திரைக்கு கொண்டாடணும். ஒரு பெண் டைரக்டர் ஆகணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட், it's very important. ஒரு நாற்பது வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு ஒரு பெண் டைரக்டர் தான் வரா. அந்த பெண் வரணும். அந்த படத்தில் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் எக்ஸ்ட்ராடினரி ஃபில்ம் மேக்கிங் அந்த படத்தில் நான் ட்ரைலரில் பார்த்தேன். So we have to, it is not that we should talk against people, politicians or something. அவங்க சொல்கிறதுல நியாயம் இருக்கும். பட் எல்லாருமே கருணையோடு நினைத்து பார்த்து அந்த பெண் குழந்தை ஒரு படத்தை செய்திருக்கிறாள், அந்த படத்தை வெளிவரதுக்கு நம்ம எல்லாரும் கேட்டுக்கணும், கெஞ்சி கேட்டுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much, thank you so much. So it's a great evening. அவ்வளோதான். I am getting bored, I am leaving. Thank you.
Sir thank you sir. Sir ஒரே ஒரே ஒரு உங்கள் பெர்மிஷனோட ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார். ஆமாம் சார், அங்கே அங்கே டிஸ்பிளே
கேள்வியா? ஏன் அங்கே காட்டுறீங்க கேள்வி?
அங்கதான் சார் வருது.
வரும் சார்.
ஓகே,
சார் நீங்கள் இப்போ ட்ரெய்லரில் பயங்கரமான பிரின்சிபலாக வந்திருப்பீங்க. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டையும் பார்த்த உடனே உங்கள் டாப் ஆஃப் the மைண்டில் ஏதாவது ஒன்று தோணும். ஒரு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட ஃபோட்டோ போகிறோம், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் சொல்லலாம் சார் டாப் ஆஃப் the மைண்டில்.
கெட்ட வார்த்தையில் ஏதாவது சொல்லிட்டு போகிறேன்.
அதான் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டீங்களே சார், ஒரு வார்த்தை பார்த்தலாமா சார்?
பொறுக்கி, இனிய பொறுக்கி,
ஓகே சார்,
ஆ பெரும்பொறுக்கி, இனிய பெரும்பொறுக்கி.
இன்க்ரீஸ் ஆகிட்டே போதே சார்.
இவளை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் என் படத்தில். நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு பண்ண வேண்டியது. ரொம்ப அழகாக இருந்தாங்கிறதுக்காக ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் மிட் ரேஞ்சில் வேணும், ரொம்ப டவுன் டு எர்த்தா பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி வேணும். ரொம்ப அழகாக இருந்தா அதனால ரிஜெக்ட் பண்ணிட்டேன். Sorry D, you understand what I'm say? Want me to say in English or Hindi? Okay, doesn't matter. Ah
யாருன்னு கேட்பாரு
ஏய், இதெல்லாம் உன் ப்ரிப்பரேஷன்.
சார். என்ன நீங்கள் தான் திட்டுறீங்க.
நான் இந்த பொண்ணு கெட்ட வார்த்தை பேசாத நினைச்சிட்டா.
வேணாம் sir, good, so kind of you sir, thank you.
டேய்
என்னை விட ஒரு நல்ல ஒரு இப்போ பார்ப்பீங்க பாருங்க. ஏய் மாத்திரை திட்ட போகிறேன்.
ரொம்ப ஓகே. இல்லை, அந்த பையனை பற்றி சொல்லுவேன். சி, ஒரு சினிமாவில் நடிகனுக்கு நம்ம வந்து ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, இப்போ வந்து ஒரு காம்பேர் பண்ணுறதுக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க.
Thank you sir.
Okay.
சீக்கிரம் மாத்திரு.
ஓ ஒரு கண்ணு தெரியாத மான்ஸ்டர். இந்த சினிமாவில் ரொம்ப கம்மியே நல்லவங்க இருக்கிற இடத்துல நிறைய.